எங்கேயும் போக மாட்டேன். அதிகமாக வலி இருந்தால் மாத்திரை போட்டுப்பேன்.
இப்போ நானே விட்டுறேன்.
கால்
எங்கேயும் போன நீ
எனக்கு தான் எழுதி
கால் வீக்கமாயிடும். கொஞ்ச நேரம் நிற்க முடியாது கிச்சனில், கொஞ்ச நேரம் நடக்க முடியாது, வீக்கமாயிடும்.
என்ன சொன்னாங்க டாக்டர்?
டாக்டருங்க கர்ப்பப்பை டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க.
எப்படி?
கர்ப்பப்பை டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க.
ஆ
ஒரு வாரமாக வயிறு வலிக்குது. நான் போகல டாக்டர்கிட்ட.
ஆ ஆ
நான் சரிங்க சார், பையன் எனக்கு சரியாகுது வாங்க, அதனால கூட்டின்னு வந்தேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் வருது.
சரி பாருங்க, கால் வலி இருக்கான்னு பாருங்க.
ம்
முட்டி வலி இருக்கான்னு பாருமா.
முட்டி வலி இருக்கு, லைட்டாக இருக்குது இப்போ.
கம்மியாச்சா?
எனக்கு தெரியல, அது
முன்ன விட கம்மியாக செய்யறாங்க.
எப்படி இருப்ப?
இது வரைக்கும் தெரியல சார்.
நடந்து போ, வேகம் நடந்து போங்க, வேகம் நடந்து போங்க.
நடக்க முடியாது, தாண்ட முடியாது,
நடமா வேகம் தாண்டுமா,
நடந்து பாருங்க, நடந்து பாருங்க.
தாண்டுமா.
டாக்டர்
அவர் காலை பிடிக்கல, பிடிச்சா முடிவு கிடைச்சிடும்.
மூணுக்கு ஒரு
ஆ என்ன
தாண்ட முடியுது.
பரவாயில்லையானே? ஆ அவங்க சொல்லுங்க, உட்காருங்க.
சரிங்களா?
காலை தள்ளலாம்ல,
ஆ
காய்ச்சணும், ஸ்டவ்ல காய்ச்சணும்.
முடி காட்டுங்க.
இந்த இடத்துல தான் சார் எனக்கு
எப்ப நீ சொல்லுமா, நான் பார்த்துக்கிட்டுமா விடுமா.
ஸ்டவ்ல காய்ச்சிட்டு ஸ்டவ்ல காய்ச்சிக்கிட்டு
ஏதாவது திருப்பம்
ஏய்.
ம் கையில் முன்னாடி வாங்க.
ஆமா போட்டணும். உள்ள எல்லாமே எண்ணெயில போட்டுடணும். போட்டு ஸ்டவ்ல காய்ச்சிக்கிட்டு ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கணும். ஸ்டவ்ல அந்த மாதிரி செய்யணும். நல்லா வலிச்சுட்டு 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 சுடு தண்ணி காய வச்சு கல்லு உப்பு போட்டு ஒரு நாளைக்கு நாலு டைம் செய்யுங்க, அஞ்சு டைம் செய்யுங்க. வீட்டில் தான் இருக்கீங்க ஐயா, வீட்டில் தான் இருக்கீங்க. நாலு டைம் அஞ்சு டைம் செய்யுங்க வீட்டில். சரி சரி. ஐயா கேட்குறேன் கேளுங்க. ஓகேம்மா, பையன் கல்யாணம் ஆகணும்.
நாளைக்கு பொண்ணு பார்க்க சொல்லி கல்யாணம் பண்ணுறோம். பொண்ணு நம்ம கல்யாணம் கேட்கணும்.
அம்மா
ஏன்டா கூப்பிட்ற விட போட்டேன்,
வெயிட் பண்றாங்க.
வெயிட் பண்ண சொல்லிட்டு உட்காரு. நீ பொண்ணு ஏப்பா உட்கார மாட்டீங்க, ஏன் வர போக மாட்டேன். உண்மை ஓட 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 அதை தள்ளி வைக்க, கை வச்சு தட்டிட்டு போயிடும்.
எவ்வளோ நேரம் ஆச்சு?
பரவாயில்லையா?
ஏன்னா கால் வலி இருக்கு, எனக்கு எல்லா வலிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் பையன்
என்ன பண்ணாங்க? கால் வலி தான் சொல்லுங்க, முதல்ல பண்ணிக்காதீங்க. கால் வலிலாம் அப்புறமா ஆ கால் வலி அப்புறமா அப்புறமா வீட்டு பிரச்சனை பொண்ணு பிரச்சனை அப்புறமா சார்.
கால் வலி தான் எனக்கு, கால் வலி தான்.
கால் வலி மட்டும் நான் பார்த்து அடிச்சேன்.
நான் மூணு பேர் ஒன்றா தான் பேசுறேன். பெங்களூர் மூணு பேர் ஒன்றா தான்.
ஆமா, என்ன பிரச்சனை கேட்குறேன்? ஆ
எங்க அம்மாவுக்கு ரொம்ப முடியல, படுக்கலையே ஆயிடுச்சு. இப்ப நானும் கூப்பிட்டெல்லாம் வரல.
எது சொன்னாலும் வேறு
இப்ப
இந்த
அதான்.
சரியாம்மா. ஏமா உனக்கு கூட தெரியாத கேமரா கொடுத்துங்க.
பேச பேசாதீங்க.
போங்க வேமா பார்த்தா வேகமா வந்து போ. வேகமா போ, தாண்டி போ, வாசப்படி தாண்டி போ. சொல்லுங்க, எப்படி இது?
பரவாயில்ல சாமி.
பரவாயில்லையா? உட்காருங்க.
உட்காருங்க.
வீட்டில் இந்த மாதிரி பண்ணணும் போயிட்டு ஆ என்ன ஒரு உருட்டி சொல்லி சத்தம் கொடுக்கணும்.
ஆ ஆ.
அப்போ வலி குறையில குறையாது, தெரியுதா? ஆமா.
ராமாபுரத்துலேருந்து வந்திருக்கேன்.
ம்
எனக்கு முட்டி வலி, மாத்திரை சாப்பிட்டு சரியாகல.
எத்தனை வருஷம் சொல்லுங்க?
இங்கே ஐயா கிட்ட வந்தால் நல்லா ஆகிடும்னு சொன்னாங்க. ஐயா வந்து உருவி விட்டார். வலி கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு.
எத்தனை வருஷம் வலி?
ஆறு வருஷமாக இருக்குது எனக்கு. வலி வரப்பெல்லாம் மாத்திரை வாங்கி போட்டுப்பேன்.
பையன் சொல்லிட்டு
இப்போ இங்கே வந்தால் சரியாகும்னாங்க. வந்தால் ஐயா நல்லா கவனிச்சார்.
ம்.
கொஞ்சம் பரவாயில்ல, வாசப்படி தாண்டுறேன். அடுத்த வாட்டி வந்தால் எப்படி இருக்குன்னு தெரியும் எனக்கு.
இப்போ வந்ததுக்கு வலி செட் ஆயிருக்கா இல்லையா?
இப்ப எப்படின்னு சொல்லுங்க.
ஆ
கொஞ்சமாவது?
இப்ப எப்படி சொல்லுங்க. வலி இப்ப எப்படின்னு சொல்லுங்க.
வலி கொஞ்சம் பரவாயில்ல, குறைஞ்சிருக்கு.
ம், முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல இல்லைங்களா?
ஆ.
தோல் பாம்பு தோல் மாதிரி இருந்துச்சு ஃபுல்லா.
ஆ.
இது இது சரப்பான்னு அப்போ சொன்னாங்க. அம்மாண்ட வேணிங்கன்னா அது போய் செய்யலன்ட்டு அது போய் இந்த வழியிலே போய் விழுந்துட்டேன். ஆனால் ராவு போல் ஐயாவை தான் கத்தின்னு வந்தேன். ஐயா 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 நான் காப்பாற்று காப்பாற்று செத்துட்டேன்னு நினச்சிட்டேன். ஆனால் எப்படியும் நான் போயிட்டு வெளியே வந்துட்டேன். இது ரெண்டு கால் வராங்க. அப்போதுலேருந்து ரெண்டு மணி வச்சுட்டேன்.
எத்தனை வருஷமா இருக்கான்?
நானும் நீ நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
நான் முட்டி வலியை கேட்ட பரவாயில்ல.
முட்டி வலி. இப்ப நான் எத்தனை வருஷம் இல்லை, இப்போ மூணு மாசம். நான் ஐயாவோட ஐயாவை கத்தி கத்தின்னு
இப்ப பாரு, பாரு, இப்ப இருக்கான்னு பாரு.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
ஆ
கால் மடிச்சு வச்சு உக்காந்து ஆகணும்.
ஆ உட்காரு, உட்காரு.
கம்மி கம்மியாயிடுச்சு.
ஆ கம்மியாச்சா? உட்காரு.
பின்னாடி முதுகுல கத்தியா கிளம்புது.
இந்த தழுக்கு தாயெல்லாம் வாங்கிங்க, இந்த தாயத்து தவளெல்லாம் வாங்கிங்க.
ஆ ஆ ஆமாவா?
அதுதான்
நான் என்ன வந்து போட்டாங்க.
ஆமா ஆமா. பெங்களூர்ல பூரா மந்திர வைக்கணும், உடனே போய் வாங்கி கொண்டாந்து தாயத்து தவளும் எல்லாமே.
நான் இங்கே தானே வந்து மலையனூர் போட்டுன்னு போனேன்.
இங்கே இந்த ஊர்ல வாங்க.
ஆ பாய் கிட்ட.
பாய்.
ஆ பாய் கூப்பிட்டு
என்ன சொல்றேன்?
பூந்தமல்லி ஐயா.
கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நான் பெங்களூர் போனேன்.
பொம்மையில வச்சு பணம் பண்ணீங்க, பொம்மையெல்லாம்
ஆ என்ன பண்ணலையா? இல்லையா?
யாருக்காவது போய் நம்பி பாத்தியா?
ஆ பொண்ணுக்கு பண்ணாங்க, போய் பார்த்தேன்.
இந்த
அதான் எனக்கு பண்ணல, இன்னொருத்த பண்ணது பார்த்தேன்.
இல்லை, அதுதான் அது நிற்குது.
ஆ பண்ணு பார்த்தேன். ஆ சுடு
ஏன் தாய் கும்பிடாதா?
காலு
கும்பிடாத, கும்பிடாத. நடந்து போ, வேகமா நடந்து போ, நடந்து வேகமா. நீ நட ஸ்பீடா. என்னாச்சு?
நல்லா நல்லா இருக்கையா?
ஆ ஆ உட்காரு.
ನಾನು ಶಿವಮೊಗ್ಗಲಿಂದ வரேன். ನಾನು ಅಯ್ಯ ದೇವಸ್ಥಾನ ಭಾಳ ದಿವಸದಿಂದ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನಾನು ಹುಟ್ಟಿದಾಗಿಂದ ಅಯ್ಯನೇ ನೋಡ್ಕೊಂಡಿರೋದು. ಅದೇ ಚೆನ್ನಾಗ್ ಆಕತಿ ಇಲ್ಲಿ ಬಂದ್ರೆ. ನಾನು ಚೆನ್ನೈಲಿ ಇರೋದು, ಇವಾಗ ನಾನು ಬೆಂಗಳೂರು ಇದು ಶಿವಮೊಗ್ಗದಲ್ಲಿ ಇರೋದ್ರಿಂದ ಅಲ್ಲಿಂದ ಬಂದು ಬಂದು ನೋಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ. ಚೆನ್ನಾಗ್ ಆಗ್ತಾರೆ.